ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த GO, அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் வெளியிட போகும் தேதி அறிவிப்பு, அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேட்டி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் 5 சவரன் வரையிலான நகைக்கடன்கள், அதாவது கூட்டுறவு வங்கிகளில் எடுக்கப்பட்ட நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த வாக்குறுதியை அரசு எப்போது நிறைவேற்றும் என்று தற்போது வரை எல்லோராலும் எதிர்பார்த்து கொண்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்யும் அரசாணை பிறப்பிக்கும் முன்பு அதற்கான கடும் நிபந்தனைகளை விதித்து பயனாளிகளின் எண்ணிக்கையை குறைக்க கூட்டுறவுத்துறை முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகின. அதாவது இதற்கு முன்னர் தள்ளுபடி பெற்றவர்களாக இருக்கக்கூடாது, அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடாது, கூட்டுறவுத்துறையில் பணிபுரியறவங்களா இருக்கக்கூடாது, இது போல முக்கியமான 8 நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. இதனிடையே கூட்டுறவு நிறுவனங்களில் 5 சவரன் வரை தங்க நகை அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் விவரங்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும், பயனாளிகளின் KYC மற்றும் குடும்ப அட்டை விவரங்களை தயாராக வைத்திருக்க வேண்டும் என்றும் கூட்டுறவு வங்கிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் செஞ்சி தொகுதி போத்துவாய் ஊராட்சியில் 11.5 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலைக் கடையை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்தார். மேலும் ஊராட்சியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதற்கு மத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் செஞ்சி மஸ்தான், கூட்டுறவு சங்கங்களில் வாங்கப்பட்ட நகைக்கடன் தள்ளுபடி குறித்து இன்னும் 3 அல்லது 4 நாட்களில் முதல்வர் அறிவிப்பார் என்று அமைச்சர் ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அமைச்சரின் இந்த தகவலால் பயனாளிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அண்மையில் தமிழகத்தின் நிதி நிலைமை குறித்த வெள்ளை அறிக்கையை வெளியிட்ட நிதியமைச்சர், நகைக்கடன்களை தள்ளுபடி செய்வதனால் பல குளறுபடிகள் மற்றும் நிதிநிலை நெருக்கடி ஏற்படும் என்பதை அதிமுக ஆட்சியில் நடந்ததை சுட்டிக்காட்டினார். மேலும் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து உரிய விசாரணைக்கு பிறகு தள்ளுபடி குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று கூறினார். அப்பொழுதுதான் தவறு செய்தவர்கள் தவிர்க்கப்பட்டு உண்மையான பயனாளிகள் பலனடைவார்கள் என்றும் தெரிவித்தார். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 2 பகுதிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடியை வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது குறித்த GO எப்போ பாஸ் ஆகும்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ இன்னும் 3 அல்லது 4 நாட்கள்ல இதற்கான அஃபிஷியல் GO வெளியாகும்னு ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ செப்டம்பர் 15ஆம் தேதி இதற்கான அஃபிஷியல் GO வெளியாகும்னு எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி மேலும் ஏதாவது தகவல் கிடைச்சா உடனே நம்ம சேனலை அப்டேட் பண்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.